என்னப்பா Bigg Boss ரசிகர்களுக்கு தொடர்ந்து இன்ப அதிர்ச்சியான செய்திகளா வந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வாரத்தோட Eviction இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது என்னப்பா எஃப்ஜேக்கு இவ்வளவு பெரிய அநீதி நடக்குது, இனி எஃப்ஜே யாரை கட்டுப்பிடிச்சிட்டு அழுவாரு, இல்லைன்னா யாரோட கழுத்தை பிடிச்சி கடிச்சுக்கிட்டு இருப்பாரு, என்னப்பா இன்னைக்கு எஃப்ஜே போட்டு பொழக்குறீங்க, எஃப்ஜேக்கு இவ்வளவு சப்போர்ட்டா இருந்த ஒரு நபரை தூக்கி வெளியே போட்டீங்களேப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாங்க, இந்த வாரத்தை பொறுத்தவரை கனித்திருவை தூக்கி வெளியே போடுறானுங்க. சூப்பரா வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமா தானேங்க, திவாகர் வெளியே போன வாரமே கனித்திரு தான் வெளியே போயிருக்கணும். ஆனா கனியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக திவாகரை தூக்கி வெளியே போட்டானுங்க. அதுவே ரொம்பவே அன்ஃபேர் Eviction அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதே நேரத்தில் கனியை பொறுத்தவரை பெருசா ஏதாவது கேம் ஆடுறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா எதுவுமே கிடையாதுங்க. முழுக்க முழுக்க வன்மத்தோட தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் பாரு தான் டார்கெட்டா இருக்கிறாங்க. நடந்து முடிஞ்ச ஸ்கூல் டாஸ்க்ல கூட ஸ்டூடெண்ட்ஸை எந்த அளவு தூண்டி விட முடியுமோ அந்த அளவு தூண்டி விட்டு பாருவுக்கு எதிராக பல வேலைகள் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பார்வதி கொஞ்சம் வருத்தப்பட்டு உட்கார்ந்துட்டாங்க அப்படின்னா கனிக்கு சந்தோஷம் தாங்க முடியாது. அந்த அளவு வன்மத்தோட தான் சுத்துறாங்க கனி. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல அன்பு தாண்டா ஜெயிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி கனி வந்து அன்பு கேங் 2.0 சேர்த்து வச்சிருந்தாங்க. தலையே வெளியே போகுது. அதாவது அவங்களோட ராஜமாதா இன்னைக்கான எபிசோட்ல வெளியேற்றப்படுறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம ஹாப்பியா இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்ன இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? ஆமாங்க, இவ்வளவு நாள் எஃப்ஜே பொறுத்தளவுல எவ்வளவு பொறுக்கித்தனங்களை பண்ணியிருக்கான். இது நாள் வரையா எஃப்ஜேக்கு எதிராக VijaySethupathi பெருசா எந்த ஒரு கண்டனமுமே தெரிவிச்சது கிடையாது. அதே நேரத்தில் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை எஃப்ஜே போட்டு ரோஸ்ட் பண்றாரு. அது மட்டும் இல்லாம VijaySethupathi முதல் முறையா பாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா வினோத் தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல, எந்த வகையில வினோத் வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம வினோத்துக்கு அரங்கம் அதிர்ற அளவுக்கு கைத்தட்டல்கள் வருது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரத்தை பொறுத்தளவுல கனி வெளியேற்றப்படுறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.